வைல்ட்லைஃப் வந்து தங்களிடத்துக்குள்ள எங்களை குப்பை கொட்டக்கூடாதுன்னு சொல்லி ஒரு நடவடிக்கை அவர் செய்திருக்கிறார். சரி, அவர் எங்கள்கிட்ட அனுமதி பெற்ற அந்த போட்டெல்லாம் போட்டிருக்கிறார். அவர் அடையாளப்படுத்தி இது வைல்ட்லைஃபுக்குரிய இடம், இது பறவைகள் சரணாலயம், இது கொக்கு வருது, குருவி வருது, இதுக்குள்ள இறங்கக்கூடாதுன்னு போட்டதுக்கு எங்கள்கிட்ட அனுமதி எடுத்திருக்காரா? ஒன்றும் எடுக்க. இது பார்க்க வேண்டியது இல்லை.
இல்ல இல்ல, அது எப்ப போட்ட போர்டோ தெரியல.
இல்லை, இப்போ போடுறார், முந்த நாள்ல இருந்து போடுறார், போன கிழமையெல்லாம் போடுறார்.
அப்படி எங்களுக்கு சொல்லும் போதுனே தெரியும் என்னன்னு சொல்லி.
ஓ இல்லை, என்னண்டா செயலாளர், சில விஷயங்களை அதுக்கு அதுக்குன்ற ஆட்கள் இருக்கிறாங்கன்னு எங்கட ஆட்கள் இப்போ எங்கட சப் ஆஃபீஸில் இருக்கிறார்கள், அதுகளை கவனித்து சொல்லணும்.
ஓ. இல்ல, அதான்.
இப்போ நான் உங்களை குறை சொல்கிற மாதிரி இருக்கக்கூடாது.
இல்ல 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 இல்ல, அது சொல்றேன்டா. இப்ப நீங்க சொல்றீங்க தானே இந்த விஷயமா நான் கேட்பேன்.
ஓ,
இப்படி இப்ப போட்டதுன்னா அவங்க கொஞ்சம் எங்கிட்ட அப்ரூவல் எடுக்கும்.
அப்ரூவல் எடுக்கணும், அதுக்கெல்லாம் இருக்கு. அப்போ அவர் வந்து குப்பையை கொட்டான்னு சொல்லிட்டு எங்கட இடங்கள்ல ரோட்டுக்கரையில் போட்டிருக்காரு, அது எங்களுக்குரிய இடங்கள் தானே. இப்போ அதை ஒருக்கா நீங்கள் கட்டாயம் பாருங்க. நாங்கள் அப்படின்னு சொன்னால் சேமன் அங்கே இருந்து இங்கே கொண்டு வரேன்னா எங்களுக்கு சரியான செலவு, சும்மா தேவையில்லாமல் அந்த குப்பையை இங்கே கொண்டு வரோம். அப்போ நாங்கள் அதுக்குரிய இதை நாங்கள் ஜிஏவோட கதைப்போம், மற்றது டிசிசியில் இதை கதைப்போம். கதைச்சு டிசிசியில் ஒரு மோட்டர் எடுத்து அந்த பெரிய இடம் இருக்குது, வயலில் இப்போ எல்லாத்தையும் வச்சு கொண்டு இருக்க இயலாது. எங்களுக்கு இடம் இருக்குது, இடத்தை கேட்டு நாங்கள் அதை ஒரு இடத்தை டம்மிங் பிளேஸாக எடுப்பாங்க. அதுக்கு டிசிசிக்குள்ள கதைச்சா தான் அதை எடுக்கலாம், எடுக்கலாண்டி இல்லை கதைப்போம். அப்போ அதை நோட் பண்ணிக்கொள்ளுங்க. அதை ஒன்று, அது எங்களுக்கு பெரிய கரைச்சலாக இருக்குது. இனி வருங்காலத்தில் அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து நமக்கு தேவையில்லாத செலவு தானே. இப்போ அதை நாங்கள் நிப்பாட்டுறேன்டா டம்மிங் பிளேஸ் எடுக்கணும், வயலே போட கதைப்போம். ஒன்று. மற்றது அந்த வைல்ட்லைஃபுக்குள்ள இன்னொரு விஷயம், வைல்ட்லைஃப் வந்து அந்தந்த அந்த எல்லை நிர்ணயம் பண்ணி திரும்பவும் நான் சொல்கிறேன். இப்போ வந்து வைல்ட்லைஃப் போட்டிருக்குது எங்கட மன்னார் பிரதேச சபைக்குள்ள வங்காள சரணாலயம் மட்டும் போட்டிருக்கு. அது இன்னொரு 10-20 வருஷத்துக்கு பிறகு அது வங்காள என்ற அடையாளமாக போகுது. வங்காள வந்து எங்க இருக்குன்னு சொன்னா நானாட்டான் பிரதேச சபைக்குள்ள இருக்கு. இப்போ நாங்கள் அதை கட்டாயம் பார்க்கணும், அந்த போர்டெல்லாம் மாற்றணும். வங்காள என்று இருக்கல, அது மன்னார் சரணாலயம் என்று போடுங்க, அது ஓகே. இடம் எதன்று போடுங்க. இப்போ நாகதாழ்வுண்டா நாகதாழ்வு, தள்ளாடி என்றா தள்ளாடி, அல்லது திருக்கேஸ்வரம் என்றா திருக்கேஸ்வரம், அந்தந்த இடத்தை அடையாளப்படுத்த வைக்கணும் சேமன். என்னண்டா இது ஒரு பின்காலத்தில் ஒரு பிரச்சனையை ஒன்றை கொண்டு வந்தது, இடம் சம்பந்தமான பிரச்சனையை கொண்டு வந்து இது வங்காலைக்குரிய இடம். அப்ப அந்த காலத்துல வங்காளேண்டா அப்ப போட்டிருக்கான், நீங்கள் என்னப்பா உங்களோட இடம்னு சொல்றீங்க. அப்ப அது எங்களுக்குரிய இடம், அதையும் நீங்க டிசிசியில கதைக்கணும், நோட் பண்ணிக்கொள்ளுங்க. அந்த சரணாலயம் மட்டும் போட்டிருக்காது, வங்காள சரணாலயம் மட்டும் வங்காலையில போடுங்க. எங்களோட இடத்துல வந்து வங்காள சரணாலயம் மட்டும் போட்டா அது இடம் எல்லாம் வங்காளையா போயிடும்.
நாளடைவுல அது அவங்களுக்கே போயிடும்.
அது கட்டாயமான ஒரு இது. அதையும் கட்டாயம் இந்த எங்களுக்கு இந்த இவங்க வைல்ட்லைஃப்காரர் பிரச்சனை நிறைய இருக்குது. அவங்க நிறைய எங்களை ஏரியாக்களே எங்களை இறங்க விடுறாங்க.
ஓ அதான் அந்த இடங்களை இப்போ தலைமன்னாலே இருக்குது வயலே பண்ணா இடங்களை அவர் போட சொல்லுங்க. இப்போ தலைமன்னார், இப்போ ஒரு இடத்துக்கு தலைமன்னார் ஒரு நாவலடின்னு வைப்போமே, இது தலைமன்னார் பறவைகள் சரணாலயம் நாவலடி என்று போடு. தலைமன்னார் என்று போடாம பேசாலே என்று தலைமன்னார்ல கொண்டே போட்டு விட்டு அது பின்னுக்கு வேற வேற பிரச்சனை, இடங்கள் அது ஒரு பெரிய பிரச்சனை கொண்டு வந்துடும். இப்போ அதை கட்டாயம் நீங்கள் ஒருக்கா அதையும் ஒருக்கா டிசிசியில் இப்போ நாங்களும் வரக்கூடிய மாதிரி இருந்தால் எங்களையும் கூட்டிட்டு போங்க, நாங்களும் கதைக்கிறோம். அதையும் ஒருக்கா நோட் பண்ணிக்கொள்ளுங்க. ஒன்று இந்த மற்றது இந்த பாலக்காணி அதுக்குரிய இது எதுவுமே நீங்கள் இன்னும் முடிவெடுக்க இல்லை. பாலம் வேலை நடந்து கொண்டிருக்கு அந்த காணிக்கு. நாங்கள் எங்களோட ஒரு மக்களுக்கு வார ஒரு நிதியான இடத்தை நாங்கள் விட்டுட்டோம். இப்போ அதுக்கு என்னோட அந்த இடத்து மெம்பர் கதைச்சார், விஜயனை குழப்பாதீங்க, அபிவிருத்தி நடக்கட்டும், நாங்கள் பேசி கழிச்சு முடிப்போம். அது
பாலக்காணிடா அந்த பாலத்துக்கு கீழே கட்டுறதா அது எங்க பிரதேச சபையில மூலமா ஏதோ அக்ரிமெண்ட் ஓகே பண்ணி அவங்களுக்கே கொடுத்த மாதிரி நகரசபை கொடுத்த மாதிரி நகரசபை
ஓ அது எங்களுக்குரிய எல்லா நிர்ணயம் நீங்கள் கொடுத்துருக்குறீங்களா?
இல்லை, அது என்னண்டா அன்றைக்கு ஏசிஎல் தவிசாளர்
கொடுத்த மாதிரி தான் என்கிட்ட கதை. மற்றது அவங்களுக்கும் வைல்ட் லைஃப் குழப்பம். இப்போ அவங்களும் செய்ய வேணாம்னு சொல்லி குழப்பம் நடக்குதாங்க.
ஓ ஓ இல்லை குழப்பம் அது அவங்களுக்குள்ள குழப்பம் சேமன். இடம் வந்து எங்கட இடம். இப்போ
இப்போ அதை அந்த இடத்த நகரசபைக்கு கொடுத்த மாதிரி கதை அதுல இது
அதான் அது கொடுக்கல,
அப்படித்தான் நானும் கேள்விப்பட்டேன்.
இல்லை,
நானும்
அது
அது நான் அப்படிதான்
விசாரிச்சேன்.
கொடுக்கல.
கேள்விப்பட்டது.
கவர்னர் மூலமாக நகரசபை கொடுத்ததாக நானும் அறியேன்.
நானும் அப்படித்தான் நினைச்சேன்.
தவிசாளர் சக உறுப்பினர் ஏற்கனவே இது முன்வச்சது சம்பந்தமாக ஏசிஎல்ஜி ஆஃபீஸோட நாங்கள் தொடர்பு கொண்டு நான் கதைக்கும் போது ஏற்கனவே இது கவர்னரால் நகரசபைக்கு கொடுக்கப்பட்டாச்சுன்னு சொல்லி எனக்கு தகவல் கிடைக்கப்பட்டது.
இதுல உண்மையான பக்கங்கள் என்னன்னு சொன்னா உறுப்பினர் தங்கட தங்கட அரசியல்
3 நாள் லீவ் இருக்கு. நம்பர் பார்க்கவா? நம்பர்.
தங்கட தங்கட அரசியல் லாபத்துக்காக கவுனருக்கு போய் சொல்லி இருக்கிறாங்க, இந்த இடம் வந்து எங்களுக்கு சூட்டபுளான இடம், நாங்க தான் கழுத செத்தா பார்க்குறோம், நாய் செத்தா பார்க்குறோம், மன்னார் பிரதேச சபை இந்த இடத்தை பராமரிக்கிறது இல்லை, அதால வந்து இந்த இடத்தை எங்களுக்கு நீங்க தாங்க, இதுல நாங்க அந்த பாக்கெல்லாம் கட்டுறதுக்கு எங்களுக்கு தான் தோதான இடம். இப்ப கவர்னர் என்ன செய்வார்?
கவர்னர் மூலமாக அங்கே கொடுத்தாரு.
அவர் அப்ப சரி அது உங்களுக்கு வழங்கலாமான்ட்டு ஏசிஎல்ஜிக்கு கொடுத்துருக்கார். இதுல எல்லாரும் சேர்ந்து தான் செய்த வேலை. ஆனா இது பிரதேச சபைக்குரிய இடம். திரும்பவும் சொல்றேன், நாங்க அபிவிருத்திக்கு தடை இல்லை, அபிவிருத்தியை செய்யட்டும், செய்து எங்கள்கிட்ட
நீங்க சொல்ற மாதிரி அது பிரதேச சபைக்கு உரிய இடம்னு சொல்லித்தான் இருக்கிறாங்க.
ஓ
பிரதேச சபைக்குரிய இடத்த இப்ப நகரசபைக்கு கொடுத்த மாதிரி கதை.
அப்படி கொடுக்கல
கவர்னர் கொடுத்த, கவர்னரோட கொடுத்தார்.
சரியா? அந்த இதை
கவுனருக்கு.
ஓ, அப்படித்தான்
இப்ப கவுனருக்கு நாங்க என்ன சம்பந்தமா எழுதி இருக்கிறோம்? எங்கிற பிரதேச சபையில இருந்து என்ன போயிருக்காங்க, ஒரு லெட்டர் என்னன்னு போயிருக்கு?
இப்ப அதுக்குரிய மாதிரி தான் வேலையை பார்க்கணும். அப்ப
ஒன்றும் இல்லை. நீங்க ஒருத்தர் ஒன்றும் எழுத இல்லை, ஒரு விதமான கருத்தும் அங்க போக இல்லை.
இப்போ கவர்னர் லேசில் நம்மளோட பிரதேச சபை எல்லையெல்லாம் விற்கலாமா?
கெசட் பண்ணல கவர்னர் கூட அப்படி போகல.
கவர்னர் வந்து கெசட் பண்ணின ஏரியா கவர்னர் அப்படி கொடுக்க இயலாது. கவர்னர் வந்து சொல்லியிருப்பார் பராமரிப்பு இல்லாட்டி அவங்களுக்கு பாரப்படுத்துங்க.
இதே மாதிரி தான் டிரான்ஸ்ஃபர் சொல்றது செய்யல. யாருக்கு செய்யல பிரச்சனை இல்லை.
இப்ப நாங்க இது எங்கட வருமானத்துக்கு சேமன், இது எங்கட வருமானத்துக்குரிய இடம். இது வர இதுல எங்கட பக்கம் தான் இருக்குது. நீங்க உடனே கடிதம் அடிங்க. உறுப்பினர் மாதிரி ஏகமனதா 21 22 மெம்பர் இதுல முன்மொழிஞ்சு வழிமொழிங்க. அந்த இடம் எங்கட இடம், அபிவிருத்திக்கு நாங்க எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, அபிவிருத்தியை செய்யுங்க. ஆனா இடம் மன்னார் பிரதேச உரிய இடம், மன்னார் பிரதேசம் தான் அதை பராமரிக்கும்.
அதுக்குரிய மாதிரி
அதே மாதிரி நீங்க முன்மொழிஞ்சு வழிமொழிங்க. அதை நான் முன்மொழிகிறேன். ஆறு வழிமுறைகிறது.
நான் அதை வழிமொழிகிறேன்.
சபை ஏகமனதா முடிவெடுங்க. அதை 22 மெம்பரும் சைனை வச்சு கொடுங்க.
அது வருமானம் நம்மளுக்கு கிட்டக்கூடிய விஷயமா இருக்கும்.
நாங்க இனி வரும் காலத்துல 20% போனா எங்கள்கிட்ட ஒன்றுமே இருக்காது.
அதே மாதிரி தான்
அதுல நிறைய விஷயம் இருக்குது. நகரசபை சரியான மூச்சு இதாக நிக்கிறாங்க அந்த இடத்துல.
கதைச்சு பேசி ஒரு கொஞ்சம் பண்ணாலும் நம்மளுக்கு அது வருமானம் வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ, அந்த இடத்த விட இயலாது. அதுக்கு உடனே கடிதம் அடிங்க கவர்னருக்கு. இந்த இடம் எங்களுக்கு அடையாளப்படுத்தின இடம், நீங்க அபிவிருத்திக்கு நாங்கள் எந்த விதமான தடையும் இல்லை, இதுக்குரிய வருமானம் மன்னார் பிரதேச மக்களுக்கு தான் வரணும். அதால இதை வந்து பராமரிக்கிறது எல்லாமே எங்களுக்கு ஊடாகத்தான் நடக்கும். நாங்கள் தடை செய்ய அந்த வடிவா அடிச்சு மிஸ் வடிவா அடிச்சு அதை அனுப்புங்க.
அதே மாதிரி தான் தலைமன்னார் எங்களுடைய கடற்கரை பூங்கா இன்றைக்கு எங்களுக்கு பிரதேச சபைக்கு ஒரு வருமானம் தந்து கொண்டிருக்கிற ஒரு கடற்கரை பூங்கா. இந்த பூங்காவையும் வயலை வனவிலங்கு திணைக்களம் தாங்கள் கையகப்படுத்துறதுக்காக முழு முயற்சியும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதையும் இந்த சபையில ஒரு தீர்மானமாக கொண்டு வரணும். என்னன்னா 22 மெம்பரும் சேர்ந்து அது பிரதேச சபையினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். அது பிரதேச சபை அதுக்கான சகல நிதிகளையும் எடுத்து அதற்கான பராமரிப்புகளை செய்து இப்போது குத்தகை அடிப்படையில் அதை விட்டு கொண்டிருக்கிறாங்க. அதனால அதையும் பிரதேச சபைக்குரிய ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய இடமாக இருப்பதனால் அதையும் பிரதேச சபையே நிர்வகிக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை எடுக்கணும். இதையும் நான் இங்கே இந்த இடத்துல முன்வைக்கிறேன். 22 மெம்பரும் எங்களுக்கு வர வேண்டிய ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு கடற்கரை பூங்கா அது வரக்கூடிய காலங்களில் இன்னும் அதிகப்படியான ஒரு வருமானத்தை தரக்கூடிய ஒரு இடமாக இருப்பதனால் எங்களுடைய அந்த தலைமன்னார் கிராமத்திலே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கடற்கரை சுற்றுலா பூங்காவையும் எங்களுடைய பிரதேச சபையை நிர்வகிக்க வேண்டும் என்று இந்த இடத்துல தீர்மானம் ஒன்றை நிறைவேற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இதையும் எடுங்க, தீர்மானம் எடுத்து எழுதுங்க. ஆனா செயலாளர் கட்டாயம் நாங்கள் தாமதிக்க கூடாது.
இதுல என்னன்னா அது இப்ப சபை ஏகமனதா முடிவெடுக்கும்.
ஒரு நிமிஷம்.
அதை இப்ப நீங்க கொண்டு வந்து மற்றது நகர சபை, மற்றது நாலு விஷயம், நாலு வாகன விஷயம், இதெல்லாம் பிரேரணை வச்சிருக்கோம்.
அதான் அந்த எங்கட
அது எல்லாத்தையும்
என்னண்டா
தீர்மானத்தை எடுங்களேன்.
சொல்லி
என்ன
அதெல்லாம் தீர்மானம் கட்டாயம் வாகனம் இருந்தே ஆகணும்.
ஏகமனதா
ஏன்னா இப்ப எல்லா இடங்கள்லயும் உயிலங்குளத்துல சொல்றீங்க, இங்க தலைமன்னார்ல சொல்றீங்க, ஒரு உறுப்பினரோட சேர்மனோட சேர்ந்து போறதுக்கு உண்மையாவே வாகனம் இல்லை.
ஏன்னா இங்க பிரேரணை இருக்குது, எல்லாத்தையும் ஒண்டா ஒழுங்குபடுத்தி ஏகமனதாக தீர்மானம் ஒன்று எடுக்கும்.
இப்ப
இல்ல அத அந்த
இல்ல, வாகனம் இல்லாட்டி தவிசாளர் நிறைய வந்து பார்வையிடல.
எல்லாருக்குமே அதே முதல் பிரச்சனை, பார்வையிட இல்லாத ஒரு பிரச்சனையா இருக்கு.
அதை நாங்க
அதை எல்லாருமே
இல்லை
இல்ல இல்ல, அது தவிசாளர் முடிவு
ஏகமனதோட ஒத்துக்கொண்டு அதையும் செய்யும்.
இல்லை, இதை கதைச்ச அப்புறம் நீங்கள் அந்த தீர்மானங்களை கொண்டாங்க.
வந்துட்டு வாங்க. வாகனம் அது முக்கியம்.
இந்த பால விஷயத்தில் செயலாளர் நீங்கள் தான் கொஞ்சம் இதாக இருக்கும்.
மற்ற இந்த காற்றாலை மின்சாரம் இதெல்லாம் 4 பேரும் ஒதுக்கி
உங்களுக்கு ஏதாவது கடிதங்கள் வந்ததா?
நாலோட அது ரெண்டு ஆறோட சேர்ந்து ஒன்று எடுத்துடலாம்.
எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து
அதை நீங்கள் ஒருக்கா பார்க்கணும். என்னண்டா கொஞ்சம் இவர் எங்களுக்கு ஆளுநர் கடிதம் அனுப்பியிருந்தா உங்களுக்கு கொண்டு அனுப்பியிருக்கணும், சரியா? இதுல உண்மையான விஷயம் என்னண்டா, எங்கட பிரதேச சபை அங்க பராமரிக்கிற இல்லை, அவங்க பார்க்கறதே இல்லைன்றதுதான் அங்க போயிருக்கு விஷயம். இது நேற்றிரவும் நான் என்னோட ஒரு பொடியம் கதைச்சது.
குற்றச்சாட்டு வந்து
அதான் அது வந்து பாலத்துல அந்த அடையாளப்படுத்தி இன்னொரு முடிவு வர போன முறை ஒரு பிரச்சனை இருந்ததுல அதுங்களுக்கு தீர்ப்பு அதான்
அந்த தீர்ப்பு என்ன சொல்லியிருக்கு? தீர்ப்பு அங்க தீர்ப்பு கோப்பி உங்கள்தானே இருக்கு.
அது சம்பந்தமா இன்னும் முடிவு இல்லை. அதுக்கு
இல்ல, நீங்க அந்த தீர்ப்புல என்ன சொல்லியிருக்கன்னு சொன்னா, இது வந்து சிஎல்ஜியோட கதைச்சு, சரியா? சிஎல்ஜியோட கதைச்சு இந்த இடம் ஆறுக்கண்டு வர இந்த இதுல, அதாவது வந்து அடையாளப்படுத்தின இடம் ஆறுக்கன்றதை நீங்க அடையாளப்படுத்தி போட்டு அவர் எடுங்கன்றதான் அந்த முடிவு வந்திருக்கு.
எப்ப
அதுல உண்மையாவே வந்து அது எங்களுக்குரிய இடம், நான் தானே கொண்டு தந்தேன். நான் அது கொப்பியெல்லாம் இருக்கு உங்கள்கிட்ட,
அதுல கௌரவ விஜயன் வந்துட்டுமா அதுல வழக்கு போச்சு தானே பிரதேச சபைக்கு நகர
கடலி கடல்
அது எங்களுக்கு சாதகமா தான் இருக்கு.
சபைக்கு.
கடல் தான்.
அந்த தீர்ப்பு எப்படி இருக்குது?
தீர்ப்புல சொல்லியிருக்கு என்னன்னா, சிஎல்ஜியோட கதைச்சு இந்த இடம் ஆறுக்கண்டு அடையாளப்படுத்தி அதை எடுத்துக்கொள்ளுங்க, அவ்வளவுதான் தீர்ப்பு.
ஓ, அப்ப அதுக்கு ஆவணம், அந்த ஆவணத்தை நீங்க கவர்னருக்கோ அங்க அனுப்ப இல்லையா?
அப்ப ஆவணம் வந்து எங்கள்கிட்ட இருக்கு. எல்லை நிர்ணயத்தில் ஒன்று இவங்க அனுப்பு,
இவங்க அனுப்ப யாரு?
நாங்க போன அப்புறம் இந்த சபை இவர் செயலாளர் அனுப்பல, அதுக்கு இந்த இடையில அவங்க செய்தாங்க.
செயலாளர் சபை அனுப்பியிருந்தால் இன்றைக்கு நம்மளுக்கு பிரச்சனை வந்திருக்கு.
இல்ல செயலாளர்ண்டா இது என்னண்டா செயலாளர், அவங்க முழு குற்றம் வந்து நாங்கள் இந்த வழக்கு வச்சு தீர்ப்பு வந்த பிறகு திரும்ப அங்க உள்ள அவங்கெல்லாம் கதைச்சு இதுல அதான் நான் சொன்னேன், அரசியல்வாதியெல்லாம் சேர்ந்து மன்னார் டவுனை தான் பாக்குறாங்களே தவிர அவங்க தாங்க எல்லாம் குத்தி கொண்டிருக்காங்களே அங்க எல்லா அரசியல்வாதி மன்னார் டவுனை தான் பாக்குறான், ஒருத்தர் இங்கால பாக்குறே இல்லை.
நம்ம இதை அவசரமா நம்ம எடுப்போம். எடுத்து நம்ம
அந்த தேர்தல் காலங்கள்லாம் வந்து எல்லாம் தேவையில்லாத கதையெல்லாம் கேட்குறாங்க. நீங்க இதுல கட்டாயம் ஒரு எடுங்க, கட்டாயம் பாருங்க சேமன்.
நாங்க இதை பார்க்குறோம்.
இதுதான் இப்ப உங்களுக்கு முக்கியமான வேலையா இருக்கும். இதுல ஃபைட் பண்ணணும் 100%. ஏன்னா நாங்க அதை விட்டோம்டா எங்க தலைமுறைக்கு நாங்க சில துரோகம் என்னடா அதுல வருமானம் வரப்போகுதுப்பா, நிறைய ஒரு வருமானம் வரப்போகுது. அவங்க அந்த சரியான மண்டை பாருங்க, சம்பந்தமே இல்லாத நின்று அங்க நின்று எந்த நேரம் பார்த்தாலும் தோண்டி கொண்டு நிற்கிறான். அது நாங்க விட்டு போட்டிருக்கோம் எங்களோட காணியில, எங்களுக்கு வருமானம் வரக்கூடிய இடங்களை விட்டு போட்டிருக்கோம். நீங்க கட்டாயம் இதுல முழு மூச்சா இறங்குங்க, நம்ம பிரச்சனை பட தேவையில்லை, அனுப்புவோம் வரட்டும்.
நம்ம இடமா இருந்தா நம்ம கேட்கத்தானே வேணும்.
நாம அப்படி இல்லாட்டி 21 பேரும் போறோம்னாலும் சரி, கவர்னருக்கு டைம் எடுங்க, நாங்க போவோம், நாங்க கதைப்போம். நாங்க அப்படி கவர்னரை சந்திச்சிருக்கோம் பல தடவை முதல். நீங்க அப்படி டைம் எடுங்க, நாங்க போவோம். ஒரு ஜிஏ சந்திக்கிறனாலும் எடுங்க, அதை கட்டாயம் நீங்க அந்த விஷயத்த பாருங்க. மற்ற லைட் சம்பந்தமா அடமல்ல புட்டுறாங்க, மன்னார் நகரசபை பூட்டுது, ஏன் நாங்க புட்டையெல்லாம் இருக்கு, எங்களுக்கு மட்டும்தானே தடை.
அவங்க பெர்மனன்ட் ஸ்டாஃப்.
பெர்மனன்ட் இல்லை தானே. அடிங்க கடிதத்தை செயலாளருக்கு, இவருக்கு அடிச்சாச்சா? எல்லா இடமும் வேலை நடக்குது. இங்கே மக்களோட பிரச்சனை கூட இருக்கும், மெம்பர் மாதிரி பிரச்சனை எனக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு. உடனடியாக எங்களுக்கு ரெண்டு பேரை தாங்க நிரந்தரமா.
எப்ப அனுப்புன நீங்க அந்த லெட்டர்? இதோட ரெண்டு மூன்றாவது மாசமா போக போது இதே பதிலா தான் இருக்கு.
இல்ல
இப்ப நாங்க என்ன நாங்க எல்லாம் அனுப்பிட்டோம். அது சம்பந்தமா ரெண்டு மூணு நாள் கதைச்சாச்சு.
இல்ல நாங்கள்
திருப்பி திருப்பி கேளுங்க, இது எங்களுக்கு
நீங்க ஒரு தீர்மானம் எடுங்க.
இல்ல
ப்ரெஷராகவே இருக்கு அப்படின்னு சொல்லி.
சபையில தீர்மானத்தை நீங்க சேர்மன் நீங்க ஒரு முடிவெடுங்க.
இல்ல நாங்கள் உண்டு. அதான் நாங்கள் ரெண்டு மூணு விஷயம் எங்கள்கிட்ட இருக்குது.
ஆனா இந்த முறையும் அது
நாங்க இல்ல
அதான்
சைவதாலாம் நினைக்கிறேன் நான் இந்த லைட்
செயலாளர் சட்டத்தின்
சேர்மன் முடிவெடுத்து நீங்க ஒரு
பிரச்சனை.
மிஸ் செயலாளர் வந்து சட்டத்தின்படி கடிதம் தான் போடலாம்.
இதை கொண்டு வாங்க.
அது கடிதம் போய் வாரங்களை நாங்கள் ஒரு நாளைக்கு அப்படின்னா மெம்பர் மாதிரி ஒரு இதை எடுத்து நாங்கள் கவுனர்கிட்ட போகணும். போய் இந்த விஷயங்கள் எல்லாம் நாங்கள் ஃபில்லப் பண்ணிட்டு போய் நேராக சொல்லணும். எங்களுக்கு இப்படி பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் நடக்கல, எங்களுக்கு கார்டர் இவ்வளோ கார்டர் இருக்குது, அதெல்லாம் தரே இல்லை, இவ்வளோ பிரச்சனை இருக்குது, எங்களுக்கு உடனே போடுங்கன்னா அவர் போடுவார்.
சேர்மன் ஒரு நாளைக்கு நீங்க டிசைட் பண்ணுங்க எப்ப போறதுன்னு சொல்லி.
நீங்கள் எப்போ போடணும் டிசைட் பண்ணுங்க. கவுனரை சந்திப்போம் ஒருக்கா.
ஆனா இதுக்கு முடிவு வாரதுன்னா நாங்க போய் சந்திச்சாதான் சரி.
8 வருடமாய்.
இல்லாட்டி ஒவ்வொரு மாசமும் இதை வந்து நாங்க ஒரே புறம்பா கதைச்சு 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 கொண்டே இருப்போம்.
பாருங்க நடந்த சம்பவத்தை பாருங்க. மன்னார் பிரதேச சபை நீங்க எல்லாம் போன்ல பார்த்துருப்பீங்க. நீங்களும் போனீங்க, கவுனரை சந்திக்க போனீங்க, போய் அங்கே சந்திச்சு தான் வந்தீங்க.
ஓ போகணும். ம்
ஏதோ ஒரு வகையில தங்களுக்கு ஏற்ற சபைகள் எல்லாம் அவங்களுக்கு வடிவா ஓடுது. இப்போ எங்களோட சபை தான் இதுல வந்து எல்லாம் பின்னுக்கு நிற்குது. நானாட்டான் ஏதோ ஒரு பக்கத்துல கவர்மெண்ட் சப்போர்ட்டோட ஓடுது. நகர சபை செல்வத்தார சப்போர்ட்ல கவர்னரை சந்திச்சு நகர சபையும் அடமனும் ஓடுது, முசலியும் ஓடுது. மன்னார் பிரதேசம் மட்டும்தான் இன்றைக்கு டம்மிங்கில் இருக்குது.
ஒன்றுமே நடக்கும்.
ரெண்டா ஒருத்தரும் இல்லைன்ற அளவுக்கு போயிட்டு ஒருத்தரும் இல்லை.
மன்னார் பிரதேச சபை எந்த ஆக்கப்பூர்வமான செயல்கள் ஒன்றுமே செய்யப்படையில.
சரியா? அப்ப இது நாங்கள் கவர்னரை சந்திக்கிறத விட வேற வழி இல்லை, வேற யாரையும் நாங்கள் சந்திக்க இயலாது. கவர்னரை சந்திக்கிறதுக்கு ஒரு டைம் எடுங்க. ஒரு காலத்துக்குள்ள நாங்கள் ஒரு குறிப்பிட்ட நாளைக்குள்ள போய் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி நீங்கள் என்னென்ன தேவை இருக்குது, என்னென்ன கார்டர் தேவைன்றதை கொண்டு வாங்க. கவர்னரோட கதைப்போம். கவர்னரோட கதைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஆளும் இருக்குது, நேரடியாக கதைக்கலாம். நீங்கள் ஒருக்கா வேணுமென்றால் அதை ஒழுங்கு பண்ணுங்க, போவோம். கூடிய இந்த அடுத்த கூட்டத்துக்குள்ள நாங்கள் போவோம். எவ்வளோ குயிக்காக போயிடுமோ அதில் போவோம். சரிதானே சேமன் செயலாளர்? அதை நீங்கள் ஒழுங்குபடுத்தி தாங்க, நாங்கள் போகிறோம். நீங்கள் டைமிங் எடுக்கிறதெல்லாம் எடுத்து தாங்க, நாங்கள் செய்வோம்.
சரி, அதை பார்ப்போம். அதான் அதில் மந்திரிக்குமா, அதில் இப்போ நாலஞ்சு தீர்மானம் இருக்குது தானே சேர்மன்.
ஓ
அதில் எல்லா தீர்மானத்தையும் நான் எல்லாத்தையும் கவர்னருக்கு ஒரு கொப்பி போட்டிருக்கோம்.
ஓ
ஓ
எல்லா தீர்மானத்தையும் ஒன்றுக்காக்கி எல்லாம் ஏகமனதா ஏற்றுக்கொண்டா ஒரு டைம் எடுத்து ஜிஐக்கு கொடுக்கணும் ஒரு கொப்பி, எல்லாத்துலையும் கவர்னருக்கு கொடுக்கணும்.
இது அந்த வாகனத்தை முதல் போடுங்க.
எல்லாத்தையும் ஒன்றா போயிட்டு பேசும். அப்படி செஞ்சாலே தானே எல்லாம் நிறைய விஷயம் இருக்கு.
சரி, அதை இப்போ நான் சொன்னதை இப்போ நீங்கள் சொன்ன நான் சொன்ன விஷயத்தான் அவர் சொல்கிறார். நீங்கள் அதுகளை ஒழுங்குபடுத்துங்க ஒன்று. மற்றது எங்கள்கிட்ட இப்போதைக்கு நிதி கொஞ்சம் ஏதாவது இருக்கா? கொஞ்சமாவது இருந்தா இந்த கல்லிடக்காட்டில் ஒரு பழைய காலத்து பஸ் கோல் ஒன்று அப்படியே இருக்குது, நல்ல நல்ல நிலையில் இருக்குது. அதுக்கு பெரிய அளவில் சில வராது, ஒரு சில ஓடுகள் அப்படி மரங்கள் மாற்றி அதை ஒரு சின்ன ஒரு வேலியோடு செய்து அதை மக்களோட பாவனைக்கு விடலாம். அது ஒருக்கா பார்த்து அதை கட்டாயம் செய்யணும்னா ஒரு பஸ் கோல் கட்டணும்னா இப்போ கிட்டத்தட்ட நியாயமான அமௌண்ட் வேணும். ஒரு ஒருக்கா பார்த்து அதை பெயிண்ட் அடிச்சு அதை வடிவாக செய்தால் அது நல்ல ஒரு பஸ்
வந்து
என்னைய பொறுத்த மட்டும் என்னன்னு சொன்னா அந்த பேசாலை லைப்ரரிக்கு அந்த ஒதுக்கீடுன்னு சொல்லி போட்டிருக்கு.
போடணும். பழைய காலத்து
அந்த 90 லட்சத்தை ஏன் ஒவ்வொரு மெம்பர்ஸ் ஆக்களுக்கும் பிரித்து கொடுத்து அந்த 90 லட்சத்தை நம்ம ஒவ்வொரு மெம்பர்ஸ் ஆக்களுக்கும் பிரித்து அவங்க அவங்களோட ஊர்களில் என்னென்ன தேவைகள் இருக்கோ அது சின்ன சின்ன வேலைகளை செய்யலாம்ன்றது என் அபிப்பிராயம்.
நோட் பண்றீங்களா? இதுகளை இதுகளை நோட் பண்ணிக்கொள்ளுங்க விஷயங்களா.
அது அந்த லைப்ரரிக்கு வந்தது தானே. நீங்கள் அது எல்லாருக்கும்
என்ன எல்லாத்தையுமே லைப்ரரி
இல்லை, அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, நான் சொல்கிறேன்,
அது
லைப்ரரின்னு சொல்லி கொண்டு போனா அது என்னன்னு பாக்குறது?
கொஞ்சம் இருங்க. அது வந்து
அப்ப எங்கட ஊர்களுக்கு என்ன இது?
பிஎஸ்டிஜியில வந்தது. அது பிஎஸ்டிஜில எங்களுக்கு முதல் தந்த வேலைக்கு காசு காணாம அவங்க சொன்னது என்னன்னா, ஸ்டாம்ப் டியூட்டியோட வாரந்த காசு அந்த லைப்ரரி கம்ப்ளீட் பண்ணடா கன வருஷமா செய்து பிளேக்கெல்லாம் உடையிற கட்டத்தில் இருக்கு. அப்ப ஆகவே அதை கம்ப்ளீட் பண்ணினா தான் அந்த
என்ன வேலை செய்து பிரயோஜனம் இல்லை.
இப்ப என்னைய பொறுத்த மட்டும்
இல்லை, அது அப்படி இல்லை.
மேல ஃபினிஷிங் பண்ணல.
எல்லாருமே லைப்ரரியில வந்து இப்ப லைப்ரரின்னு சொல்றது இந்த போ சரி முடிங்க.
இங்கே நான் கதைச்ச அப்புறம் நீங்கள் ரெண்டு கதைங்களேன் எந்த டைமுக்குள்ள மாறி மாறி என்னண்டா. மற்றது இந்த உயிலங்குளம் கடத்தொகுதி உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு கடிதம் தந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மழை காலத்தில் அது தண்ணி போகிறதுக்கு இடம் இல்லை உண்டு. மற்ற மண் கொஞ்சம் அடிக்க வேண்டியிருக்கு அதுக்கு. இப்போ எங்கள்கிட்ட டிப்பரும் அங்கே நிற்கிது. ஜேசிபி வேலை செய்யுமோன்னு சொன்னால் அந்த உயிலங்குள குளத்துக்குள்ள மண் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு சின்ன இதை ஒரு நீங்கள் DO விட்டு ஒரு இதாக செய்யுங்க, எஸ்டிமேட் செய்து போட்டு நாங்கள் அந்த ரெண்டு விஷயத்தையும் அந்த ரெண்டு இதையும் முடிச்சு விடுவோம். ரெண்டா சரியான பள்ளமாக இருக்குது. இப்போ டிப்பரும் அங்கே நிற்கித்தானே, ஜேசிபி நிற்கிது. நீங்கள் எஸ்டிமேட் மட்டும் ஒரு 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 20,000 டீசல் காசுக்கு நீங்கள் எஸ்டிமேட் ஒன்று செய்தீங்கன்னா அந்த வேலையை செய்து முடிக்கலாம்.
இல்லை, ஆல்ரெடி இப்போ ரிப்பேருக்கு நிற்கிது. ஜேசிபி ரிப்பேரில் தான் நிற்கிது. டயரெல்லாம் நிற்காது.
வேற இப்போ வராதா?
அது செஞ்சு முடியத்தான் இதில்
இப்ப என்னடா
செய்து முடிஞ்ச உடனே இப்போ நீங்கள் சேர்மேன்ட்ட சொல்லி அந்த யாரு டிஓட்ட சொல்லி ஒரு எஸ்டிமேட் ஒன்று விடுங்க.
ஸ்டார்ட்.
அதுக்கு டீசலுக்கு மட்டும், வேற மண் இதுகளெல்லாம் நாமளே எங்களை இதை செய்வோம். ஒரு சின்ன எஸ்டிமேட்டை போட்டு ஒரு 20-25,000 ரூபாய் இந்த விஷயம் முடியும். இப்போ எல்லாம் எங்கிறதானே
உங்களோட கோரிக்கைகளை கேட்டு எல்லாம் முடியட்டும்.
மிஸ், இதை நோட் பண்ணுங்க தங்கச்சி. இதை கட்டாயம் மழை காலத்துக்கு முன்னாடி செய்து கொடுக்கணும். அவங்க ஒரே எங்களுக்கு எனக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. மற்றது வாகனமெல்லாம் அங்கே நிற்கிது. எங்களோட நாங்கள் இருந்த நேரம் அந்த லைட்டை போட சொன்னது போட்டது போல அடிபட்டு அது திரும்ப 2-3 ஃபோக்கஸ் லைட் பண்ணி கட்டாயம் போடுவோம். ஏன்டா இப்போ கல்லர் கூட வாட்சர் வந்து உள்ளுக்கு தான் நிற்கிறார். வெளியே வாட்சர் ரூம் ஒன்று கட்ட சொன்னது கட்டே இல்லை. அதுக்குரிய ஒழுங்கையும் பார்க்கணும். ஏன்டா வாகனமெல்லாம் அங்கே விடுறேன்டா வாட்சருக்கு ரூம் கட்டி கொடுக்கணும் முன்னுக்கு, மற்ற லைட்டெல்லாம் போடணும். இப்போ அந்த விஷயத்தை ஒருக்கா பார்க்கணும், அதையும் நோட் பண்ணிக்கொள்ளுங்க.
லைட் போட்டாச்சு.
அதுக்கு வாட்ஸ்அப் ரூம் இல்லையா?
லைட் போட்டிருக்கு, அந்த இங்கே பின்பக்கமெல்லாம் இருட்டா இருக்கு. நான் போய் பார்த்தேன்னா அது கட்டாயம் நீங்கள் போடணும்.
கோயிலங்குளம் இதுக்கு வாட்ஸ்அப் ரூம் இல்லையா?
ரூம் இல்லை, அவர் அந்த முன்னுக்கு.
அவர் முன்னுக்கு அந்த கோல்ல இருக்கிறார். அப்போ ரூம் இருந்தால் தானே தெரியும். இப்போ இவர் படுத்து நித்திரையை கொள்றாரா அல்லது இருக்கிறாரான்னு நாங்கள் யாரும் போய் பார்க்குறோமா? இப்போ வாட்சர் இருந்தாச்சா வாட்சர் ரூமில் லைட் பத்தும் அவர் இருக்கிறாருன்றது நமக்கு யாருக்கும் போகிற வராக்கள் தெரியும். கல்லணை கூட தெரியும் ஆள் இருக்குது.
மற்றது நாங்கள் இருந்த காலத்தில் 2 இறைச்சி கடைக்கு போட்டது 11 GS பிரிவு. ஒரே ஒரு இறைச்சி கடை தான் அந்த உயிலங்குளத்தில் இருக்குது. ஒன்று சிறுநாகுளத்திலும் இதுக்கு வித்தராசங்குளம் போட சொன்னது. அதை போடுறதால எதுவும் நமக்கு முடிவெடுக்கிற பிரச்சனை எதுவும் இருக்கா? மற்ற நீங்கள் ரெண்டும் போட்டாச்சு. ஒன்று தலைமன்னார் போட்டது, மற்றது ஒன்று தாராபுரமா தாரா புதுக்குடியிருப்பு. இது ரெண்டும் நாங்கள் போட்டுட்டோம். இது போடுறேன்றது அப்புறம் போட இல்லை. ஏன் அதை போடுறதுக்கு என்ன பிரச்சனை? நமக்கு வருமானம் பெறத்தானே போகுது. இறைச்சி கடை நாங்கள் இருந்த காலத்தில் எடுத்தது. அதை என்ன செய்யலாம்? அதை நீங்கள் அதையும் ஒருக்கா
இடம் இருக்கா? இல்ல, அதுக்கு அந்த போடுறதுக்கு இடம் என்ன மாதிரி?
இடம் இருக்கு, இடம் தரலாம். நீங்கள் ஒழுங்குபடுத்துங்க. அதுக்குரிய இடத்தை கேட்டால் நாங்கள் தாரமே.
இந்த இருக்கிறதுக்கும் அதுக்கு வேற வேற என்ன ஏரியா என்ன மாதிரி?
இல்லை, அது உயிலங்குளம், இது நம்மட வட்டாரம் தான் சிறுநாகுளம்.
நீங்க இது வந்து சொன்னாக்குள்ள இதுக்குள்ளேயே வருது.
ஓ, நமக்கு தானே. இப்போ என்னண்டா நாங்கள் எங்கட வருமான இல்லை இல்லை எங்கட வட்டாரம் சிறுநாகுளத்தில் போட்டால் எங்களுக்கு வருமானம் தானே பிரதேச சபைக்கு தேவை இருக்கு.
ஆனா வங்கால அப்படி வராது.
வருமானத்துக்கு தான் நாங்கள் இதை போடுறோம்.
சரி, அதை ஒருக்க
வங்காள ஆக்கள்ற முழு வியாபாரமும் எங்களுக்கு வரும். அப்போ எங்களுக்கு வருமானம் வரும். இறைச்சி கடை 3 இருந்தாலே கிட்டத்தட்ட 8-10 லட்சம் ரூபா வந்துருமே ஒரு தரத்துக்கு. அதில் 2 இதையும் நீங்கள் அடையாளப்படுத்துங்க.
ஆல்ரெடி எத்தனை ஆல்ரெடி அங்கே எத்தனை இருக்குது?
11 GS பிரிவுக்கு 5000 கிட்ட உள்ள சனத்துக்கு இருக்கிறது ஒரே ஒரே இறைச்சி கடை. அவர் கொடுக்கறதான் இறைச்சி ரெண்டளவு தான் இருக்குது. மற்றது நாங்கள் 3 போடலாம் தானே, இடம் இருக்கே, பெரிய ஒரு தொகுதி எல்லாம் எங்களுக்கு.
சரி, அதை பார்ப்போமே.
அதை பார்த்து கட்டேன். அதை நான் முதல் தரம் சொல்லி ஓம் பண்ணது, அப்புறம் அதை அக்கறை இல்லாமல் விட்டுட்டீங்க. அதையும் எடுத்துக்கொள்ளுங்க. மற்றது எங்கட காட்டால சம்பந்தமா எந்த கருத்தையும் சொல்றேன். இந்த இடக்காலத்துக்குள்ள நீங்க எதுவும் அனுமதி கொடுத்தீங்களா? இல்லை தானே. நாங்க தெரியாம கதைக்கல தானே சில இடத்துல போய்.
காற்றாலைக்கு எங்களுக்கு எங்க நான் கொடுத்தோம்னு சொன்னாங்க.
இல்ல இல்ல சொல்ல இல்ல, நான் கேட்கிறேன் ஏனண்டா,
இல்லை, அது வந்து சென்ட்ரல் மினிஸ்ட்ரியால அவங்களே எல்லா அப்ரூவலும் கொடுத்தது. இங்க மன்னார் பிரதேசத்துல எந்த அனுமதியும் நாங்க
ஓ அப்படி கொடுத்தாலும் எங்கள்ற பிரதேச சபைக்குள்ள எங்கள்ட்ட ஒரு அனுமதி எடுக்கத்தானே வேணும். எடுக்காம கட்டுறது சட்டத்தின்படி புலதானே, அப்படி இருக்குத்தானே எல்லாத்துக்கும். அப்படின்னா ஒரு சபை இங்க தேவையில்லையே, அவர் வந்து எல்லாம் செய்துட்டு போறேன்டா. இந்த காற்றால மின்சாரம் சம்பந்தமா எங்கட இதுக்குள்ள இப்ப ரெண்டும் கட்ட போறாங்க சரியா?
அதுக்கு
இப்பதான் எல்லா எம்பி மாரும் கிடந்து கத்துறாங்க குத்துறாங்க. இவங்க இருந்த காலத்துல தான் இதெல்லாம் கட்டுப்பட்டது. அது முதலே இவங்க செய்திருந்தாங்கன்னா இந்த நிலை வந்திருக்காது. அவங்க விட்டுட்டாங்க. சரி, இப்பயாவது விழிப்படைஞ்சிட்டாங்க, சரி இனியாவது செய்வோம். ஆனா சேமன், இதுக்கு என்ன உங்களோட மனசுல என்ன ஐடியா இருக்கு? இது சம்பந்தமா உங்களோட கருத்து என்ன இருக்கு? ஒவ்வொரு மெம்பர்மாரும் நாங்க கதைக்கிறோம் தானே. இப்ப நீங்க ஒரு கருத்து உங்களோட மனசுல இருக்குன்னு தானே, இதுக்கு அடுத்தது என்ன செய்யலாம், நாங்க என்ன செய்ய போறோம், என்ன செய்வோன்ற கருத்து என்ன உங்களோட இது?
கருத்துனா இனி சென்ட்ரல் மினிஸ்டர் ஓகே பண்ண விஷயம்னு சொன்னால் இனி மக்கள் திரண்டு வந்தால் தான் இதை கட்டுப்படுத்த முடியும்னு விளங்குது.
இல்லாட்டி இப்போ நம்ம என்னதான் இங்கே இது பண்ணாலும், இப்போ சும்மா சொல்கிறேன், இப்போ அங்கே கூட்டத்தோட கூட்டமாக நிற்கிறோம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஓ
இப்போ ஃபோக்கஸ் ஒரு ஆள்லாம் விழுந்துன்னு வைங்களேன், இப்போ நம்ம ஒரு ஆள் தான் போனால் அடுத்த நாள் அதில் என்கொயரிக்கு நம்மளை மட்டும் தான் இழுப்பாங்க.
ம் ம்
சரியா? மக்கள் நோண்டி இருந்தால் அப்போ மக்களுக்காக வேண்டி தான் நாங்கள் வந்துட்டு சொல்லிடலாம்.
ம்
இப்போ மக்கள் தான் இப்போ என்னத்தான் சட்டம் அமலாக்கப்பட்டாலும் அதை மாற்றக்கூடிய தன்மை மக்கள்கிட்ட தான் இருக்குது.
ம்
என்ன சட்டம் வந்தாலும், எந்த சட்டமாக இருந்தாலும் மக்கள் நினைத்தால் அதை மாற்ற மக்களுக்கு தானே இது. இந்த நாடு இயங்குறது என்ன, எல்லாம் இயங்குற சட்டத்திட்டங்கள் எல்லாம் மக்களுக்காக தானே. இப்போ அதன்படி பார்த்தால் மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒத்துழைச்சி நம்மளும் சபையில் ஒரு தீர்மானம் எடுத்து இதை தடுக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்ப்போம். இப்போ நம்ம சரியா இவர் சொல்கிற மாதிரி பார்த்தா நம்மளோட அனுமதி இல்லாமல் அவங்க நம்மளோட இதுக்குள்ளே வரவே இயலாது. அப்போ அவங்க அந்த அந்த இப்போ அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்தால் இங்கே லோக்கல்லையும் கேட்கத்தானே வேணும். அவங்க அங்கே இதுலேருந்து ஓகே தான் இங்கே இதுக்கு லோக்கல்
ஓ
கோட்ஸுக்கு போட்டு விடுங்க.
இல்லை சேர்மன், நீங்க சொன்ன ஒரு விஷயத்த ஐயா நீங்க இதை நல்லா பதிவு செய்யுங்க. இதுல பாதிக்கப்படுறது மீனவ சமூகம் என்று தான் எல்லாரும் பின்னணியில கச்சுன்னு இருக்காங்க. அங்க நடந்த ஆர்ப்பாட்டத்துல எத்தனை மீனவ சமூகம் தலைமன்னார்ல இருந்து மன்னர் எங்கட பகுதியை சொல்லுவோம், எங்கட பகுதி வரையும் இருக்குது. வந்தது ஒரு சில மெம்பர்மாரும் கொஞ்சம் பேரும் தான். அப்ப இந்த மீனவ சமூகம் சமூகம்னு சொல்லிக்கொண்டு அவ்வளவு பேரும் வீட்டை இருக்க இவ்வளவு பேரும் போய் கதைச்சு அங்க ஒன்று நடக்க போறது இல்லை. இப்ப நீங்க சொன்ன விஷயத்துக்கு நான் மாறேன். அதான் உங்களோட ஐடியா என்னன்னு கேட்டு. மக்கள் வரணுமாண்டா மீனவ சமூகம் வந்தால் நாங்கெல்லாம் போகலாம், இல்லையண்டா நாங்க என்ன செய்தோம்ண்டு ரில்வான் அண்ணா கேட்ட மாதிரி புறனே கூடாது. அடுத்த சமூகம் வந்து எங்கிட்ட கேட்கும், நீங்க கடிதம் கொண்டு அடிங்க, ஜனாதிபதிக்கு அடிங்க, நாங்க எல்லாம் சைன் பண்றோம், அனுப்புங்க. இது மன்னார் பிரதேச சபைகளை வந்த இப்படி நடக்குது, எங்களுக்கு எதுவுமே தெரியாது, இதை உடனடியாக நிறுத்துங்க, இதை வந்து பிரதேச இந்த அனுமதியோட செய்திருக்கணும், மக்களுக்கு இவ்வளவு பாதிப்பு நடக்குது, அந்த விஷயத்தை அடிச்சு போட்டு ஜனாதிபதிக்கு போடுங்க. மக்கள் வந்தா நாங்க ரோட்டுக்கு இறங்குவோம், இல்லையாண்டா இந்த காட்டாள சம்பந்தமா நான் எனக்கு உண்மையாவே வந்து விருப்பம் இல்லாம இருக்கு. என்னண்டா மீனவ சமூகம் ஒருத்தன் ரோட்லயே நின்று கைக்கிறான், கத்துறான், பிள்ளையெல்லாம் சாப்பாண்டு. அவன் முன்னைய காலத்துல இந்த காட்டாள இதுக்கு சப்போர்ட் பண்ணின ஒரு ஆள் சீல பாருங்க. எல்லாரும் எங்கட பிரதேச சபையில வச்சுக்கொண்டு தங்கட தங்கட அரசியலை நடத்தி கொண்டிருக்கான் எல்லாரும். மக்கள் அங்க ஒருத்தர் வர இல்லை, அவன் அரசியல் நடத்துறான். நான் தான் மக்கள் ஆள், நான் தான் வந்து நிக்கிறேன் அண்டு.
மெம்பர் மாதிரி தான் போயிட்டு மண்டையில் குத்துவாங்கிற மாதிரி.
நாங்க மெம்பர்மார் போனோம், எங்களோட மெம்பர்மார் குறிப்பிட்ட அளவு வந்திருந்தாங்க, போனோம், நாங்க விட்டுட்டு வந்தோம்.
மெம்பர் குனிஞ்சு அந்த தலை குனிஞ்சாலே வந்தோடனே மெம்பர் போய்.
என்னண்டா அதுக்காக நாங்க சும்மா இருந்துன்னு இருக்கக்கூடாது, எங்களுக்கு கடப்பாடு இருக்கு, நாங்க கடிதத்தை அடிக்கலாம். பிரதேச சபையின் அனுமதியோட செய்ய வேண்டிய வேலையை சென்ட்ரல் கவர்மெண்டா இருந்தாலும் எங்களோட அனுமதியோட செய்யலாம். ஒரு உப்பல்றதா இருந்தாலும் எங்கள்கிட்ட கடிதம் செய்யணும். அதுக்குரிய கடிதத்தை சரியான முறையில ஆலோசனையோட அடிச்சு உடனே ஜனாதிபதிக்கு நகரசபை அனுப்பியிருக்கு. அதே மாதிரி நீங்களும் அனுப்புங்க. மற்றது மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. அந்தந்த மெம்பர்மார் நீங்க உங்களோட கூட இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டா எங்களோட மெம்பர் தலைமன்னார் பேசாலையில மெம்பர் இருக்கீங்க, ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யறேன்டா எல்லா மக்களும் இங்க ஒரு பிரச்சனை கூப்பிட்டா வரணும். வராம இருந்தா நாங்க மட்டும் போய் நின்று காய்ச்சி அங்க ஒன்றும் செய்யல.
இந்த 15ஆம் தேதி வைல்ட் லைஃப்ல தலைமன்னாருக்கு வாடகைக்கிறாங்க.
சரியான இதுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க.
தலைமன்னார் உங்களோட 15.
என்ன சம்பந்தமா?
அந்த பிரதேச சபையோட ஒரு குழப்பம் ஒன்று
இந்த மாசம்
சேர்மன், இந்த ஒவ்வொரு நடவடிக்கையும் பாருங்க.
எல்லாமே அந்த பெருநாள் ஆட்கள் இல்லாத நேரங்கள் பார்த்து தான்
கவர் பண்றாங்க.
போன முறை அந்த பிரச்சனை மடு ஃபீஸ் தான். அந்த
ஆட்கள் இல்லாத நேரம்.
இது உங்களோட பெருநாள் டைமா?
சேர்மன், உங்கள நான் ஒரு குற்றமா ஒரு இது, நீங்க சில இடங்கள்ல நீங்க வந்து வர்றதில்லை. இந்த அன்றைக்கு நடந்த இடத்துல நீங்க இல்லை, எங்க மன்னாரத்துல இல்லை, என்ன காரணமோ தெரியல. இப்போ அது வந்து எங்களை பிரதேச சபைக்கு இருக்கிற ஒரு தலைவர் நீங்க தான். இப்போ நீங்க நின்றா தான் மன்னார் பிரதேச சபைன்ற செயலாளர் வந்து என்ன சேர்மன் வந்திருந்தாருன்னு சொல்லி ஒரு இது இருக்கும். இப்போ எங்கட ஆட்கள் வந்து நின்று யாரு பேட்டி கொடுக்குறது ஆறுன்னு சொல்லி ஒரு தலைமைக்கூடம் இல்லாத மாதிரி நின்றாங்க. சரியா? ஒன்று.
நான் தான் வரவேணாம்னு சொன்னேன். நான் போன இடத்துல சாரி, நான் ரெண்டு பேரும் வரவேணாம்னு சொன்னேன். ஏன்னா நாங்க அவமானப்பட தொடங்கிட்டோம். என்ன சேர்மன்
அதே மாதிரி அன்றைக்கு இந்த மண்ணகலுக்கு வந்த நேரம் கொஞ்சம் சுணங்கி போயிட்டு நான் தான் சொன்னேன், நான் என்ன உங்கள்கிட்ட சொன்ன உடனே கூப்பிடுங்க. நான் அந்த இடங்கள்ல நீங்க நிக்கணும். இல்லைன்னு சொன்னா சனங்கள் இல்லை எங்கட ஆட்களே சொல்லுவாங்க, காசு வேண்டிட்டு வர மாட்டாங்க.
சொல்லுவாங்க இல்ல, சொன்னவங்க.
அப்ப அதால வந்து நீங்களும் நின்றா தான் சில விஷயம் கதைக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்க சொல்லணும், நான் இன்றைக்கு வந்து கொள்ள மாட்டேன், இது சம்பந்தமா இப்படி வயசு இப்பதான் வருவா என்று சொன்னா அது பிரச்சனை இல்லை. எங்களுக்கும் ஒரு இதுகள் இருக்கணும், தொடர்பு இருக்கணும். மற்றது உங்களுக்கும் உறுப்பினர்மாருக்கும் சில முரண்பாடு வர்றதுல இதே முரண்பாடு எங்களுக்கு வந்தது. என்னென்னு வந்தேன்டா எங்களோட சேமன் முதல்ல இருந்த சேமன் இப்படி தான் சொன்னா போயிடுவார், அவர் ஏதோ ஒரு இதில் போறது. ஆனா அது இருக்கிற மெம்பர்மாருக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. என்னண்டா சனங்க அவங்களும் ஒரு அரசியல்வாதி தானே, இப்போ அவங்களும் கஷ்டமா, அந்த கஷ்டத்தை நாங்கள் கொடுக்கக்கூடாது. நீங்க அதை அறிவிச்சிட்டு இப்படி ஒரு விஷயம் இருக்குது வாங்க, அல்லது நீங்க வாரீங்களா, அவங்க வர்றது வராது அவங்களோட விருப்பம் சொல்லுங்க. மற்றது எங்களோட கௌரவ உறுப்பினர் ரில்வான் அவர்கள் சொன்னா நாங்கள் வேலை செய்யணும். எனக்கு அது சரியான வேதனையா இருந்தது. என்னண்டா நாங்கள் இருந்த காலங்கள்ல நிறைய வேலை செய்திருக்கோம். போட்ட வேலையில சிலது செய்யல, ஆனா நாங்க செய்திருக்கிறோம், நிறைய செய்திருக்கிறோம். எப்படின்னு சொன்னா பேசாலையா இருக்கட்டும், உயிலங்குளமா இருக்கட்டும், எல்லா இடமும் எங்களால் என்ற நிதிகள்ல எங்களோட வாகனங்களை வச்சு நாங்க ஏண்ட அளவு சின்ன சின்ன வேலைகள் 5 லட்சம் ரூபாய்க்கு உட்பட்ட வேலைகள் அனைத்து ரோட்டுகளும் நாங்க செய்து கொடுத்தோம். கூடுதலான இடத்துல கல்லிட்டக்காடா இருக்கட்டும், நாகதாழ்வா இருக்கட்டும், உயிலங்குளத்துல சின்ன சின்ன ரோட்டுகள் நிறைய செய்து கொடுத்துருக்கோம். இந்த எங்கட உயிலங்குளம் பாடசாலை கூடி பெரிய ஒரு போராட்டம் மத்தியில நாங்க கொண்டு போயிருக்கோம்.
பேசுற ஒரு ஆள் லிமிட் ஒன்று பண்ணுங்க.
சரியா? ஒன்று நான் முடிஞ்சது.
நாங்க போறோம்.
சரியா?
நாள் முழுக்க கேட்டுட்டு
அப்படி எங்களுக்கு
ஒரு மத்தியானம் ஒரு மத்தியானம் கேட்டுட்டு
நாங்க இருக்கோம், போவோம்.
என்னோட நான் சொன்ன கேட்டதில்ல.
மந்திரி மந்திரி நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
என்ன புள்ள? சரியா?
நகரசபை
சபையில லைட் போட காசு
கடிதம் அனுப்புனீங்களா, அனுப்பலையா?
சேர்மன், நான் வந்து உங்களோட கதைச்ச விஷயங்கள் ஏதாவது புள்ள இருக்கா?
வேலை செய்யல.
லிமிட் பண்ணுங்க பேச்ச.
அப்ப லிமிட் பண்ணுங்கன்னா காற்றாலைக்கு நீ சப்போர்ட் பண்றீங்க.
பேச்ச லிமிட் பண்ணுங்க.
சரியா?
நீங்க காற்றாலை அப்படி
சப்போர்ட் பண்றீங்க நீங்க. அப்படிதான் உங்க கருத்து.
எல்லாரும்
சரி, அடுத்த ஆள்
நல்ல கதையா இருக்கு. நாங்க கதைச்ச கதையில ஏதாவது பிரச்சனை இருக்கா?
அடுத்த இதுக்கு போடுங்க.
சரியா?
நகரசபை இடத்தை பாதுகாக்கணும் என்றால் யார் செஞ்சிக்கணும்? இப்ப வந்து இந்த சபை அனுப்பேன் அனுப்பேன்.
நாங்க அடையாளப்படுத்தி போனது நாங்க.
சரி, உங்களோட இதெல்லாம் வேண்டுகோள் எடுத்து
வழக்கு வச்சது சரியோ புள்ளையோ எங்களை சேர்மன் வழக்கு வச்சா இதெல்லாம் இவங்களுக்கு தெரியுமா? சும்மா விதண்டவாதம் கூடாது.
ஒரு லைட் கூட்டலாமா
பழைய பிரச்சனைகளை
சேர்மன், தெருவிளக்கு போடுறது தீர்மானம் சொல்லுங்க. தெருவிளக்கு நீங்க எப்ப கூட்டி தரீங்க?
உங்களோட இதுக்காக இப்ப
பொதுவான
சேர்மன், நான் தெருவிளக்கு இதுல கதைச்சனா இல்லையா? என்ன காரணம்? இவங்க சும்மா கதைச்சு கொண்டு போக கூடாது. என்ன காரணம்? எல்லா இடத்துலயும் எல்லா வேலையும் நடக்குது. எங்களுக்கு கார்டன் இல்ல. ஏதோ கதைச்சு கொண்டு இருக்கிறீங்க.
சரி.
கூட்டம் நடத்துறீங்க, கூட்டம். ஆளுக்கு கூட்டம் தெரியாது.
உறுப்பினர் கூட தான் பேசலாம்.
கூட்டம் நீங்க.
டைம் லிமிட் பண்ணுங்க எல்லாருக்கும். டைம் லிமிட் ஒன்று போட்டு
விஷயம் தெரியாத ஒன்றும் தெரியாத ஆட்கள் வந்து குப்பைகளை.
நாங்க வந்து